ருஷான் புத்தளத்திலிருந்து வாரார். 5 மாசமா தலைவலி, இடுப்பு வலி, இடது துடை, நெஞ்சு, வயிறு எரிவம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே பொல்லாதாவியே, உன் கிரியை நான் அழிக்கிறேன். உன் கட்டவிழ்ந்தது. இனிமேல் இந்த தலைவலி நெஞ்சு வலி இருப்பதில்லை. பரிபூர்ண விடுதலை. பாருங்க, இப்ப இருக்காண்டு
தலைவலி போயிட்டு, நெஞ்சிலையும் போயிட்டு
நெஞ்சில் அது இருக்காது.
இருக்கு கொஞ்சம்.
Jesus name leave. பாருங்க, இப்ப
இல்லை போயிட்டு.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரா? சரி.